கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நாளிலும் கர்த்தர் நமக்கு தரக்கூடிய நல்வார்த்தை மத்தேயு 6வது அதிகாரம் 34வது வசனம். நாளைக்காக கவலைப்படாதிருங்கள், நாளைய தினம் தன்னுடையவைகளுக்காக கவலைப்படும். அந்தந்த நாளுக்கு அதனதின் பாடு போதும். பிரியமானவர்களே, அநேகர் வருங்காலத்தை குறித்து இப்பொழுதே ஒரு திட்டம் வைத்திருக்கிறேன், பணத்தை சேர்த்து வைத்திருக்கிறேன், இதில் இன்வெஸ்ட் செய்திருக்கிறேன், அதனால் எனக்கு வருங்காலத்தை குறித்து கவலை இல்லை என்று சொல்ல கேட்டிருக்கிறோம். நல்லதுதான். எதிர்காலத்தை குறித்து எச்சரிப்பாய் விழிப்பாய் இருப்பது நல்ல ஞானமான செயல்தான். ஆனால் ஒரு சிலர், ஐயோ, நான் வருங்காலத்தில் எப்படி இருப்பேன், என்னுடைய பிள்ளைகள் எதிர்காலம் எப்படி இருக்கும், அவர்களுடைய திருமணம் எப்படி நடக்கும், பிள்ளைகளுக்கு எப்படி ஃபீஸ் கட்டுவேன் என்றெல்லாம் கவலைப்பட்டு கவலைப்பட்டு கலங்கி கொண்டு இருப்பார்கள். அன்றைய தினத்தில் அவர்கள் என்ன செய்ய வேண்டுமோ அல்லது என்ன உழைக்க வேண்டுமோ அதை செய்யாமல் காலத்தையும் நேரத்தையும் கவலைப்படுவதிலேயே செலவழிப்பார்கள். ஆண்டவர் நமக்கு சொல்வதெல்லாம் நாளைக்காக கவலைப்படாதீர்கள் என்றுதான். நன்றாக உழைக்கும் பெலனை ஆண்டவரிடம் கேட்டு அதன் மூலம் வரும் வருமானத்தை எப்படி செலவழிக்க வேண்டும் என்று ஞானமாக செயல்பட்டால் நாளைய தினத்தை குறித்து கவலைப்பட வேண்டிய அவசியமே இருக்காது. ஆகையால் என்னத்தை உண்போம், என்னத்தை குடிப்போம், என்னத்தை உடுப்போம் என்று கவலைப்படாதிருங்கள். ஆண்டவர் உங்கள் எதிர்காலத்தை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போமா? நல்ல தகப்பனே, இந்த நல்வார்த்தையை தந்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். இன்றைக்கும் தங்கள் பிள்ளைகளுடைய வருங்காலத்தை குறித்து, தங்களுடைய வருங்காலத்தை குறித்து கவலைப்பட்டு கொண்டிருக்கிற மக்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். அவர்களுக்கு நல்ல சமாதானத்தை கொடுங்க, நல்ல வேலையை கொடுங்க, நல்ல வருமானத்தை கொடுங்க. அவர்கள் நாளைய தினத்தை குறித்து கவலைப்படாமல் அவர்கள் உற்சாகமாய் வேலை செய்து ஞானமாக செயல்படும்படி அவர்களுக்கு நல்ல ஞானத்தை கொடுங்க, நல்ல பலனை கொடுங்க. பிள்ளைகளுடைய திருமண காரியங்கள், பிள்ளைகளுக்கு கட்ட வேண்டிய ஃபீஸ் காரியங்கள், இதை குறித்து கவலைப்பட்டு கொண்டிருக்கிற நபர்களுக்காகவும் நாங்கள் ஜெபிக்கிறோம். அவர்களுடைய கையின் பிரயாசங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும். அவர்களுக்கும் அதிசயம் அற்புதங்களை செய்யுங்க. எல்லா துதி கன மகிமை எல்லாவற்றையும் உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். இந்த நல்வார்த்தையை மற்றவர்களுக்கும் பகிர்ந்து அவர்களுக்கும் ஆசீர்வாதம் கிடைக்கச் செய்யுங்கள். கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக.